ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா அந்த சட்டியை பா காமிச்சிக்கிட்டு காய்கறி இருக்கே அப்படின்ட்டு நினைக்கிறீங்களா? நல்லா பாருங்கள். அதில் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் இருக்குது. காய்கறியான காய்ச்சலான்ட்டுன்னு கருவாடு போட்டு இதில் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டு தக்காளி, பச்சை மிளகா ஒன்று போட்டு கரைச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு கரைச்சிக்குவோம். இதில் தக்காளி, புளியில் தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் க கரைச்சி விட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி தூள் அதில் சேர்த்துக்குவோம். ரெண்டு கரண்டி கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லியிலேயே மிளகு, ஜீரகம், மஞ்சள் எல்லாமே நாங்கள் கலந்து வச்சுருக்கிறோம். புளியானத்துக்கெல்லாம் இது ஒன்றையும் தான் போடுவோம். இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தேங்காய் தேங்காய் அப்படியே கரைச்சி அப்படியே கரைச்சி விட்டுடலாம். இதை அப்படியே கரைச்சி விட்டுட்டு இதில் பாருங்கள், இந்த இந்த உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் வேக வச்சதை கரைச்சி வச்சுருக்கிறதுலையே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதில் சட்டி வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயம் போட்டு வெந்தயம் நல்லா வெடித்தோடனே இதில் பாருங்கள், பூண்டு தோலோடையே தட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் எல்லாம் போட்டுக்குவோம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு போட்டு நல்லா கிண்டி வதக்கி விட்டுக்கிட்டு நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் அந்த குழம்புலையும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இதில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கருவாடு போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு வதக்கினோன்னே இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல புளி, க மசாலா, தேங்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம் போட்டு வச்சு வச்சுருந்தோம். அதுக்கு அப்படியே ஊற்றியாச்சு. இதில் உப்பு போட்டுக்குவோம். உப்பு நான் கரைக்கும் போது, புளி கரைக்கும் போது போடலை, அதனால் போட்டுக்குவோம். போட்டுட்டு மாங்காய் இருக்குது, மாங்காவையும் போட்டுக்குவோம். கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க ஆனம் கொதிக்குது. புளி போகிறப்பா இருக்காக நல்லா கருவாடு போட்டு காய்ச்சிருக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்குது. நெத்திலி கருவாடு. கருவாடு சொல்கிறதுக்கு நான் மறந்துட்டேன் என்ன கருவாடுன்ட்டு. இது நெத்திலி கருவாடு. இந்த பாருங்க, காலையில் லஞ்ச் அவங்க எடுத்துகிட்டு போகல, இப்போ மத்தியானம் கொடுத்து விட்றேன்ட்டுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் அதுதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாக்ஸில் வச்சாச்சு. இது என்னன்னா கீரை சார், அவங்களுக்கு வடிகட்டி தான் கொடுக்கணும். இப்படி ஒரு கீரை கூட இருக்கக்கூடாது, இது மாதிரி வடிகட்டி கொடுக்கணும். அதனால் முட்டை மசாலா வச்சு பொரித்து வச்சுருக்கிறேன் பாருங்க. இந்த உள்ள ஸ்கூலுக்கு லஞ்ச் நல்லா போய் பாருங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.